வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாதவரம் தெற்கு பகுதி புழல் 31வது வட்ட திமுக சார்பில் பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி இனிதே நடைபெற்றது. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் ஆலோசனையின் பேரில் மாதவரம் தெற்கு பகுதி கழக செயலாளர் ஜி துக்காராம் அறிவுறுத்தலின் பேரில் புழல் 31வது வட்ட கழக பொறுப்பாளர் பி அன்பில் மகேஷ் தலைமையில் 500 பேருக்கு சுவையான பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி புழல் எம்ஜிஆர் நகரில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முன்னதாக கழக கொடியேற்றி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் மாதவரம் தெற்கு பகுதி துணை செயலாளர் இ மோகன் முன்னிலை வகித்தார். 31வது வட்ட நிர்வாகிகள் Gunabusanam, Nagaraj, Ramesh, Manoharan, G Balaganesan, Duraikannan, Vijayan, A K Muthu, கழக முன்னோடி ராமமூர்த்தி, வீரராகவன், இளைஞர் அணி P Udhayakumar, P Prakash Raj, A Pradeep Kanth, M Gopinath, K Praveenkumar, S Sakthi, A John Peter, மகளிர் அணி நிர்வாகிகள் மல்லிகா, ஈஸ்வரி, ரேவதி, மதி, அமுல்ராணி உள்ளிட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
நல்லா நில்லுங்க. இப்படி வாப்பா ஜானே, இப்படி வாயா.
ஓகேண்ணா.